வணக்கம் நண்பர்களே, நம்ம To Knowledge Tamil சேனல்ல அமரர் kalki அவர்களுடைய அரிய படைப்பான சிவகாமியின் சபதம் நாவல் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகிறது. சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம To Knowledge Tamil சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன்ல ஆல் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று, ஷூவின் காதல், அத்தியாயம் ஐந்தான காஞ்சி ஒற்றனுக்கு நான் தேவி உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். வாதாபி சக்கரவர்த்தி குண்டோதரன் விஷயத்தில் நன்கு கவனம் செலுத்தாமலேயே இவனை யானையின் காலால் இடற செய்யுங்கள் என்று கட்டளையிட்ட போது அருகில் இருந்த வாதாபியின் ஒற்றர் தலைவன் மிக்க பணிவோடு, அரசே, இவனை கொஞ்சம் விசாரணை செய்துவிட்டு பிறகு தண்டனை நிறைவேற்றுவதுதான் நலம் என்று தெரிவித்துக் கொண்டான். ஆமாம், ஏதோ ஞாபகமாக சொல்லிவிட்டேன். அவனை இப்படி அருகில் கொண்டு வாருங்கள் என்று புலிகேசி கட்டளையிடவும் குண்டோதரன் அருகில் கொண்டு வரப்பட்டான். அடே, நீ யார்? என்ன வேலையாக புறப்பட்டாய்? உண்மையை சொல் என்று கேட்போர் உள்ளம் நடுங்கும் அதிகார தோணியில் புலிகேசி வினாவினான். வாதாபி மன்னன் சென்ற பதினெட்டு மாத காலத்தில் tamilmozhi யை நன்றாக பேசவும் பேசியதை தெரிந்து கொள்ளவும் பயின்றறிந்தான் என்பதை இந்த இடத்தில் நாம் குறிப்பிட வேண்டும். ஏற்கனவே வாதாபி ராஜ்யத்தில் வழங்கிய பாஷையானது பாதி tamil சொற்களை கொண்டிருந்தபடியால் tamilmozhi யை பயில்வதில் புலிகேசிக்கு அதிக சிரமம் ஏற்படவில்லை. புலிகேசி கேட்ட கேள்விக்கு விடையாக குண்டோதரன், ஐயா, நான் என் தாயாருடைய மகன். கொள்ளிடத்துக்கு அக்கறையில் திருவெண்காட்டுக்கு போகலாம் என்று கிளம்பினேன். திருவெண்காட்டு வைத்தியரிடமிருந்து மருந்து வாங்கி கொண்டு வருவதற்காக போகிறேன் என்றான். எதற்காகடா மருந்து? உனக்கு என்ன கேடு வந்துவிட்டது என்று புலிகேசி கேட்டதும் குண்டோதரன் பயத்தினால் நடுங்கியவன் போல பாசாங்கு செய்து, எனக்காக இல்லை ஐயா, அம்மாவுக்கு மருந்து. என் தாயார் அவல் இடிக்கும் போது உரலை விழுங்கிவிட்டாள், அதற்காக என்றான். இந்த விடை அங்கிருந்தவர்கள் சிலருக்கு சிரிப்பை உண்டாக்கிற்று. புலிகேசியின் முகத்திலும் லேசான புன்னகை தோன்றியது. என்னடா உளறுகிறாய்? உன் அம்மா உரலை விழுங்கினாளா?
என்று அதட்டி கேட்டான். இல்லை, உரலை விழுங்கவில்லை, உலக்கையை தான் விழுங்கினாள் என்றான் அதிக நடுக்கத்துடன் குண்டோதரன். உரலை விழுங்கினாளா, உலக்கையை விழுங்கினாளா? நிஜத்தை சொல் என்று கோபமான குரலில் கர்ஜித்தான் புலிகேசி. இல்லை இல்லை, என் அம்மாவை உரல் விழுங்கிவிட்டது என்றான் குண்டோதரன். அடே, என்னிடம் விளையாடுகிறாயா? உன்னை என்ன செய்வேன் தெரியுமா? ஐயா, மன்னிக்க வேண்டும். உங்களை எல்லாம் பார்த்தால் எனக்கு மிகவும் பயமாயிருக்கிறது. அதனால்தான் மனதில் ஒன்றிருக்க நாக்கு எதையோ சொல்கிறது. இப்போது பயம் இல்லாமல் நிதானமாக யோசித்து உள்ளதை உள்ளபடி சொல்லு. என் தாயார் அவலடித்த போது உலக்கை தவறி கையில் விழுந்து விட்டது. அதனால் அம்மாவின் கையில் காயமாகிவிட்டது. காயத்துக்கு மருந்து வாங்குவதற்காக திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியரிடம் போகிறேன். இவ்வளவுதானா? வேறு ஒன்றும் இல்லையா? சத்தியமாய் சொல். புலிகேசி கர்ஜித்தான். ஆம் ஐயா, சத்தியமாக சொல்கிறேன். உலக்கைக்குதான் காயம் பட்டது என்று குண்டோதரன் உளறினான். வாதாபி சக்கரவர்த்திக்கு திடீரென்று சிரிப்பு பீறிக்கொண்டு வந்தது. சற்று நேரம் விழுந்து விழுந்து சிரித்துவிட்டு பக்கத்தில் இருந்த ஒற்றர் தலைவனை பார்த்து, இந்த பைத்தியக்காரனை என்ன செய்வது என்று கேட்டான். சக்கரவர்த்தி, இவன் பைத்தியக்காரன் அல்ல, காரிய பைத்தியக்காரனாக தோன்றுகிறது. மிக்க நெஞ்செழுத்தம் உள்ளவனாக காணுகிறான். இவனை வேறு விதத்தில் பரிசோதிக்க வேண்டும் என்றான் வாதாபியின் ஒற்றர் தலைவன். குண்டோதரனை பிடித்து கொண்டு வந்திருந்த வீரர்களின் தலைவன் சக்கரவர்த்தியின் அருகில் நெருங்கி, பிரபு, இதோ இந்த ஓலை இவனை சோதித்த போது கிடைத்தது என்பதாக சொல்லிவிட்டு கொடுத்தான். புலிகேசி அதை வாங்கி முன்போலவே அங்கிருந்த லிகிதனிடம் கொடுக்க அவன் ஓலையை படிக்கலானான். மீன் கொடியானுக்கு ரிஷப கொடியான் விடித்த நிருபம். வடதேசத்துக்கு அடுவாய் உம்மை காண்பதற்காக கொள்ளிட நதிக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. புலியின் ஆசை வார்த்தைகளில் மயங்கிவிட வேண்டாம். சேற்றில் அகப்பட்டு கொண்ட புலி பிரம்மனை தோத்திரம் செய்து ஏமாற்றிய கதை ஞாபகம் இருக்கட்டும். காஞ்சி ரிஷபத்தை வாதாபி புலியினால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உறுதியாக நம்பவும். புலி சேற்றிலேயே கிடந்து பட்டினியால் செத்த பிறகு காஞ்சி ரிஷபத்துக்கும் மதுரையின் பொன்மானுக்கும் நீடித்த உறவு ஏற்பட இடமிருக்கிறது. ஆனால் புலியின் பசியை தீர்க்க உதவி செய்தால் அது மதுரையின் மானுக்குதான் முடிவில் ஆபத்தாக முடியும். இதையும் மனதில் வைத்துக்கொண்டு உசிதப்படி நடந்து கொள்ளவும். இதை லிகிதன் படித்து வரும் போதே வாதாபி சக்கரவர்த்திக்கு அதன் உட்கருத்து இன்னதென்று விளங்கிவிட்டது. கோபத்தினால் அவனுடைய உடம்பெல்லாம் நடுங்கிற்று. பற்களை அவன் நரநரவென்று கடித்து கொண்ட சத்தம் அருகில் இருந்தவர்கள் எல்லோரையும் நடுங்க செய்தது. குண்டோதரன் சற்று முன்னால் பயந்தவன் போல நடித்து உரல் உலக்கை என்றெல்லாம் பேசியதையும் அதை கேட்டு தான் சிரித்ததையும் நினைத்த போது உண்டான அவமான உணர்ச்சியானது புலிகேசியின் கோபத்திற்கு இன்னமும் தூபம் போட்டது.
அடே ஒற்றா, வாதாபி புலிகேசியினுடனா விளையாட துணிந்தாய்? கொண்டு போங்கள் இவனை. இவனுடைய கண்களை பிடுங்கிவிட்டு கழுத்தை வெட்டி கழுகுக்கு போடுங்கள் என்று கர்ஜித்தான். இப்படி குரூரமான ஆக்ஞை இட்ட போது புலிகேசியின் கழல் போல சிவந்த கண்கள் குண்டோதரனை உற்று நோக்கின. அவ்விதம் நோக்கிய கண்களில் திடீரென கோபம் தணிந்து அளவில்லா ஆச்சரியத்தின் அறிகுறி தென்பட்டது. ஏனெனில் குண்டோதரனை வீரர்கள் இழுத்து கொண்டு போக முயன்ற போது அவனுடைய தலையானது விசித்திரமான சில சமிக்ஞைகளை செய்தது. உற்று கவனித்த புலிகேசிக்கு அந்த சமிக்ஞைகள் ஸ்வஸ்திக சின்னத்தின் கோலமாக அமைந்தன என்பது தெரிய வந்தது. அதனாலேதான் அவனுடைய கண்களில் அத்தகைய வியப்பு குறி தோன்றியது. நில்லுங்கள் என்று புலிகேசி மறுபடியும் கூவினான். இந்த ஒற்றனிடம் நான் இன்னும் சில விஷயங்கள் கேட்க வேண்டும். இவனை இங்கேயே தனியாக விட்டுவிட்டு மற்றவர்கள் கூடாரத்திற்கு வெளியே போங்கள் என்று கட்டளையிட்டான். இத்துடன் சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று ஷூவின் காதல் அத்தியாயம் ஐந்தான காஞ்சி ஒற்றன் முற்றிற்று. மீண்டும் அடுத்த அத்தியாயம் நாளை இரவு ஏழு மணிக்கு வெளியாகும். நன்றி, வணக்கம்.
மீண்டும் தன் மனைவிக்கு கால் செய்து, இப்போதைக்கு ஒரு அரை கிலோ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான், வாங்கிக்கோ என்ன, குழந்தையும் பார்த்துக்க என்று காலை கட் செய்தான். இதை அனைத்தையும் ஒட்டு கேட்டுக்கொண்டே இருந்த அந்த வியாபாரி, பாவம், சிலருக்கு அன்றாட வாழ்க்கையே கஷ்டம்தான், ஆனால் எப்படியோ எல்லாரும் வாழ்க்கையை சமாளிக்கிறாங்க என்று தன் மனதிற்குள் அவனை பற்றி எடை போட்டு கொண்டிருந்தான்.
தொடர்ந்து பயணிக்க To Knowledge சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.